பயணப்பட்டோம். நெடுந்தூர பயணம் என்பது அப்போது அனுபவம் இல்லை. ஒரு மணி நேரத்திற்குள்ளாக பயணிப்பது, ஊரிலிருந்து கல்லூரிக்கு செல்லுவது, டவுன் பஸ்ஸிலே ஏறி போவது, அவ்வளவுதான் பயண அனுபவம். முதன் முதலில் சென்னைக்கு வந்தபோது உளுந்தூர்பேட்டையிலே வண்டி பிடித்து, பேருந்தல்ல ஒரு வேன், அவன் சவாரியை இறக்கிவிட்டு சென்னைக்கு திரும்புகிறவன். வழியிலே கிடைக்கிற சவாரியெல்லாம் ஏற்றிக்கொண்டு ஆங்காங்கே இறக்கிவிட்டு வந்து சேரக்கூடிய ஒரு வண்டி. அவன் எங்கிருந்து அந்த பயணத்தை தொடங்கினான் என்று தெரியாது. நாங்கள் உளுந்தூர்பேட்டையிலே ஏறினோம். ஒரு மணி நேரம் ஆனது, இன்னும் சென்னை வரவில்லையா என்று நான் கேட்டேன். ஒன்றரை மணி நேரமானது, இன்னும் சென்னை வரவில்லையா என்று கேட்டேன். நிறைய வெளிச்சமாக இருக்கிற இடம் வந்ததும் சென்னை வந்து விட்டது என்று நினைப்பேன். வண்டியில் உட்கார இடமில்லாமல் நெருக்கி அடித்து கொண்டு உட்கார்ந்திருந்தோம். பின்புறத்து கதவு திறந்து கொண்டால் எல்லோரும் மூட்டை உருளுவது போல் உருள வேண்டும். ஐந்தாறு பேர் உட்கார வேண்டிய இடத்தில் பத்து பேர் உட்கார்ந்திருக்கிற ஒரு சவாரி. ஒருவர் மடிமேல் ஒருவர் உட்கார்ந்து பயணித்தோம். அந்த வலி நலி எப்படா சென்னை வரும், இறங்கி தொலைத்தால் போதும் என்று ஒரு வலி இன்னும் அது எனக்கு அப்படியே பசுமையாக இருக்கிறது. என் கூட வந்தவர் வந்து, ஏ அது இன்னும் ரொம்ப தூரம் இருக்குப்பா சென்னை, நாம் போகிறதுக்குள்ளே விடிஞ்சிரும், விடிஞ்சு தான் போய் சேருவோம். கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக பயணம் செய்து அவர் சொன்னதைப் போல அதிகாலை விடிகாலை பொழுதில் சென்னை சென்ட்ரல் அருகே வந்து அவன் இறக்கிவிட்டு போனான். இறங்கியதும் இந்த இது என்ன இடம், இதுதான் மெட்ராஸா என்று கேட்டபோது இதுதான் சென்ட்ரல் என்று சொன்னார் என் கூட என்னை அழைத்து வந்தவர். நான் வந்து முத முதலில் சென்னையிலே அடியெடுத்து வைத்தபோது எல்லாவற்றையும் அப்படியே கண்ணை உருட்டி பார்த்தேன்.
அகலமான தார் சாலை, பெரிய ரயில்வே நிலையம், சென்ட்ரல் ஸ்டேஷன் என்று, ரயில்வே ஸ்டேஷன் என்று எழுதியிருந்த அந்த ஆங்கிலத்தில் எழுதியிருந்த வாசகம் பார்த்தேன். எக்கச்சக்கமான வண்டிகள், அந்த காலை வேளையிலும் கூட வண்டிகள் வேகமாக ஓடிக்கொண்டே இருந்தன. நானும் அவரும் அந்த இடத்திலே இறங்கியதும் அங்கிருந்து பேருந்து பிடித்து இன்னொரு இடத்திற்கு போக வேண்டும். அவருக்கு தெரிந்த இடம், அங்கே போய் தான் தயாராக வேண்டும். அப்படி சென்ட்ரலிலே இறங்கி மாறி ஒரு டவுன் பஸ், சிட்டி பஸ்ஸை பிடிச்சு ரொம்ப தூரம் போனோம். எங்கே போய் இறங்கினோம் என்றால் அடுத்து ரெண்டாவது அடி எடுத்து வைத்த இடம் கொருக்குப்பேட்டை. கொருக்குப்பேட்டை என்று அப்போது அந்த நண்பர் எனக்கு சொன்னார். இது என்னுடைய சென்னை நோக்கி வந்த பயணத்தின் முதல் அனுபவம். சென்ட்ரல் ஸ்டேஷன் என்பது சென்னையின் மிக முக்கியமான ஒரு அடையாளம். இந்தியாவை தமிழ்நாட்டோடு இணைக்கிற ஒரு புள்ளி. தமிழ்நாட்டுக்கு அப்பால் எந்த மாநிலத்திலிருந்து யார் வந்தாலும் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கித்தான் சென்னைக்குள்ளே நுழைய முடியும். The gateway of Tamil Nadu, தமிழகத்தின் நுழைவாயில். பிறகு அந்த பகுதியிலே தான் நான் தங்கி கல்லூரி விடுதி கிடைக்கிற வரையில் எங்கள் ஊர் தொழிலாளர்களோடு தங்குகிற விடுதியில் தங்கி ஓரிரு மாதங்கள் அவதிப்பட நேர்ந்தது. பிறகு விடுதி கிடைத்தது. இது ஒரு அறிமுகத்திற்காக சொல்லுகிறேன். அப்படி எழுபத்தொன்பதிலே நான் அடியெடுத்து வைத்த சென்னையில் என்னுடைய பட்ட வகுப்பை முடித்து பிறகு முதுகலை எம்ஏ பயின்று பிறகு சட்டத்தையும் சென்னை சட்டக்கல்லூரியிலே பயின்று அரசு ஊழியராக சென்னையை விட்டு வெளியேறி பத்தாண்டு காலம் கழித்து மீண்டும் சென்னைக்குள்ளே ஒரு கட்சி தலைவராக நுழைந்து இன்றைக்கு சட்டமன்றத்திற்குள்ளும் நாடாளுமன்றத்திற்குள்ளும் நம்முடைய குரல் ஒலிக்கக்கூடிய வகையிலே ஒரு இடத்தை தொட்டிருக்கிறோம். ஆக நாம் ஒவ்வொருவருமே சென்னையை நோக்கி பயணித்து சென்னையில் வந்து இறங்கி சென்னையை நமது அடுத்த தாய்மடியாக ஏற்றுக்கொண்டு எண்ணற்ற பல சவால்களை சந்தித்து வெளிச்சத்தை பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு வெளிச்சம் என்கிற பெயரிலேயே ஒரு தொலைக்காட்சியையும் நாம் உருவாக்கியிருக்கிறோம். ஆக எழுபத்தி ஒன்பதிலே சென்னையில் நான் அடியெடுத்து வைத்தபோது ஒரு இருட்டுக்குள்ளே உழலக்கூடியவனாக நானும் இருந்தேன். நானே அதற்கு ஒரு சாட்சியமாக இருந்தேன் என்பதைத்தான் இந்த நேரத்தில் நான் உணர்ந்து பார்க்கிறேன். மாநிலக் கல்லூரியிலே எனக்கு இடம் கிடைத்தது. கல்லூரியில் இடம் கிடைத்ததும் நமக்கு தங்குவதற்கு விடுதி கிடைக்காது. ஒரு மாதமோ இரண்டு மாதமோ காலம் எடுத்துக்கொள்வார்கள். அந்த ஓரிரு மாதங்களை எப்படி கடப்பது, எங்கே தங்குவது, எங்கே சாப்பிடுவது, எவ்வளோ பெரிய சவால் அது. கொத்தவால் சாவடி அருகே வரதாமுத்தியப்பன் தெரு என்று ஒரு தெரு இருக்கிறது. அந்த தெருவிலே தொழிலாளர்கள் தங்குகிற ஒரு நெருக்கடியான இடம். அந்த தொழிலாளர்களுக்கென்று சமைத்து உணவை வியாபாரம் செய்யக்கூடிய மெஸ் என்று சொல்வார்கள். அது ஒவ்வொரு இடத்திலும் இருக்கும், ஒரே இடமாக இருக்காது, வெவ்வேறு இடத்தில் இருக்கும். அங்கே வெறுமனே துண்டு விரிச்சை போட்டு படுத்துக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். அப்படி படுத்தால் கூட ஒருவர் மேல் ஒருவர் கால் போட்டு படுக்கிற அளவுக்குத்தான் இடம் இருக்கும். இல்லை என்றால் உட்கார்ந்து கொண்டே தூங்க வேண்டும். ஒருவர் கழிப்பறைக்கு போனால் இன்னொருவர் காத்திருக்க வேண்டும் மணிக்கணக்கிலே. குளிக்க குளிப்பதற்கு ஒரே ஒரு பாத்ரூம் இருக்கும், அதுலேயும் கதவு இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே நான் இரண்டு மாதங்கள் தங்கியிருந்தேன். எங்கள் ஊர்க்காரர்களோடு சேர்ந்து சும்மாதான் இருக்கிறோம், நமக்கும் செலவுக்கு தொகை தேவைப்படுகிறது, வீட்டிலே போய் இதற்காக கேட்க முடியாது என்று அந்த தொழிலாளர்களோடு சேர்ந்து போய் கொத்தவால் சாவடியிலே சில முறை மூட்டை சுமந்திருக்கிறேன். கடுமையாக கழுத்து வலிக்கும். கூட வருகிறவர்கள் தூக்க வேண்டாம், நீ வேண்டாம், வராதே என்பார்கள். நமக்கு அனுபவம் தேவை. கொத்தவால் சாவடிக்குள்ளே நுழையவே முடியாது. மழைக்காலத்தில் அப்படி ஒரு நாற்றம் அடிக்கும். அழுகிய காய்கறிகள், அழுகிய இலைகள், அழுகிய கீரை வகைகள், அப்படியே அது குவிந்து குவிந்து அதை சுத்தம் செய்வதற்கு இயலாத நிலையிலே அதில் தான் நடந்து போக வேண்டும். மழை பெய்தாலும் பெய்யாவிட்டாலும் எந்த நேரமும் ஈரங்காத்து கிடக்கிற ஒரு இடம் அது. மலையபெருமாள் தெரு முழுக்க சேரும் சகதியுமாகத்தான் இருக்கும். அந்த பகுதிக்குத்தான் வியாபாரிகள், சிறு சிறு வியாபாரிகள் வந்து காய், கறி, பழம் எல்லாவற்றையும் வாங்கி செல்வார்கள். உள்ளே வண்டி போகாது. ஆக வியாபாரிகள் வாங்கக்கூடிய அனைத்தையும் மூட்டை கட்டி தூக்கி கொண்டு வந்து இந்த டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் போன்ற இடங்களில், பாரிமுனை பகுதிகளில் நிற்கிற வண்டிகளில் வைக்க வேண்டும். ஆட்டோ ரிக்ஷா, கை ரிக்ஷா, கை ரிக்ஷா இல்லை சைக்கிள் ரிக்ஷா. தொழிலாளர்கள் இப்படித்தான் அங்கே பணியாற்றுவார்கள். ஒரு இருண்ட காலம், வலி மிகுந்த காலம். இன்றைக்கும் அவையெல்லாம் வடுக்களாக அப்படியே வாழ்க்கையில் அடையாளங்களாக இருக்கின்றன. பிறகு விடுதி கிடைத்தது. சைதாப்பேட்டையில் இருக்கிற எம் சி ராஜா விடுதியிலே தங்கி ஐந்தாண்டு காலம் பயிலுகிற வாய்ப்பு கிடைத்தது. இதுபோல ஒவ்வொருவருக்கும் ஒரு கதை இருக்கும். அப்படி ஒரு இளைஞனின் கதையைத்தான் இந்த தம்பிகள் தேர்வு செய்திருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன்.